விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 13-2-2025 வியாழக்கிழமை, மகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் நீங்கள் உங்கள் பெருந்தன்மையை காட்டும் நாள். உங்களுக்கு வரவேண்டிய ஒன்று வேறொருவருக்கு கொடுக்கப்பட்ட போதிலும் கோபப்படாமல் பெருந்தன்மையை காட்டுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். ஒரு பட்டம், பதவி உயர்வு கிடைக்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் விரும்பியது கிடைக்கும் நாள். உங்கள் விருப்பம் போல் பல விஷயங்கள் நடக்கும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையோடு நீங்கள் எதிர்பார்க்கும் நாளாக காட்டுகிறது. காலையில் வரவேண்டியது வரவில்லை, மாலைக்குள் வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் எதிர்பார்த்து நிற்பீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி இன்று பெருமளவு உதவி செய்யும், நல்லபடியாக கை கொடுக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது செயல்பாட்டால் ஒரு புகழ் வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்ய வேண்டும். தேவையானது இது, தேவையற்றது இது என பிரிக்கும் வகை அறிந்து தேவையானதை செய்ய வேண்டும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சாகட்டும் செயலாகட்டும் நல்லபடியாக இருக்கிறது இன்று. இன்று உங்களை பார்ப்பவர்கள் ஒழுக்கமுடையவர் இவர் என்று சொல்லுவார்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய ஆளிடம் சொல்ல வேண்டும். இந்த விஷயத்தில் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மதிப்பு கூடும் நாள். ஒரு உயர் அந்தஸ்து கிடைக்கும் நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் ஒரு தெளிவு வராமல் செய்யக்கூடாது. முதலில் ஒரு தெளிவு வேண்டும். பாதை நன்கு தெரிந்து அதன் பிறகு பயணம் செய்தால் நன்றாக இருக்கும். இந்த நாள் தெளிவினை நீங்கள் அறிய வேண்டிய நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் கூடுதல் கவனம் இன்று உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்கள் செலவு உங்கள் நன்மைக்காக இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உழைப்பு உண்டு, ஊதியம் அதைவிட அதிகமாக இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் எதிர்பார்ப்பை நீங்கள் கண்டிப்பாக குறைத்து கொண்டுதான் ஆக வேண்டும். பெரிய எதிர்பார்ப்பு, நிறைந்த எதிர்பார்ப்பு இவையெல்லாம் இன்று சாத்தியம் அல்ல. எனவே குறைந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான நாள் இந்த நாள். வேலை விஷயத்தில் உங்களது தலையீடும் எதிர்பார்ப்பும் பல நன்மைகளை செய்கின்றன. நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமை காத்திடல் வேண்டும். இன்று நீங்கள் ஒரு வேலையை திறமையாக செய்து முடித்தோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் அதை பார்ப்பவர்கள், உயர் அதிகாரிகள் ஒரு சில குறைகளை சொல்லக்கூடும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. இந்த நாள் சற்று சூதானமாக நீங்கள் இருக்க வேண்டிய நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். இன்றைய அதிர்ஷ்டம் உங்களாலேயே நம்ப முடியாத அளவுக்கு இருக்கும். அவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி அடைய வேண்டிய நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்தது மலையளவு, கைக்கு வந்தது சற்று குறைவாக. பரவாயில்லை, திருப்தி அடைவோம் என்று திருப்தி அடைய வேண்டிய நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புணர்வு இன்று தேவை. ஏனென்றால் எதிர்பாரா தொல்லைகள் வரலாம். விழிப்புடன் இருந்தால் சமாளித்து வெற்றி கொள்ளலாம்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றியை கொடுக்கும் நாள். புதுமையாக செய்து ஒரு நல்ல பொலிவினை பெற்றுக்கொள்ளும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எல்லோரிடமும் சுமூகமாக பழக வேண்டிய நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் பரஸ்பர நன்மைகள் நடக்கும் நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத தொல்லைகள் வரலாம், வந்தால் சமாளிக்க வேண்டுமே, அதற்காக சற்று எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டது துலங்கும் நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.